திலீப்பாக இருந்தபோது எனக்கு தாழ்வு மனப்பான்மை அதிகம். ரஹ்மானாக மாறிய பிறகு நான் புதிதாக பிறந்தது போல் உணர்ந்தேன் என்று ஒருமுறை சொன்னார் Ar ரஹ்மான். ஆனால் ரஹ்மானாக மாறிய பிறகு எட்டிய உயரங்கள் காரணமாக தலையில் குட்டிய சங்கதிகளும் ஏராளம். அதில் ஒன்றுதான் தீவிரவாதிகளுக்கு அவர் பண உதவி செய்ததாக எழுந்த குற்றச்சாட்டு. அந்த வதந்திகளுக்கு ரஹ்மான் நீண்ட விளக்கம் கொடுக்க வேண்டியிருந்தது. மதம் மாறிய ரஹ்மானுக்கு இசைக்கு அடுத்தபடியாக இஸ்லாம் இறை தத்துவங்களை படிப்பில்தான் பெரும் ஆர்வம் ஏற்பட்டது. தன் திறமை, அதன் மூலமான பிரம்மாண்டமான வெற்றிகள் அனைத்துக்கும் காரணம் கடவுளே என்று அவர் பரிபூர்ணமாக நம்பினார். வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லும் போதெல்லாம் தொழுகைக்கான சிறிய பிரேயர் மேட்டை கூட கூடவே எடுத்து செல்வாராம். ஐந்து வேளை தொழுகையை தவற விடுவதே இல்லை. தன் ரெக்கார்டிங் ஸ்டுடியோ முழுவதிலும் தொழுகைக்காக ஒரு சிறிய அறை வைத்திருக்கிறார். இரண்டு முறை ஹஜ் பயணங்கள் போய் வந்துவிட்டார். ரகுமானின் மத நம்பிக்கை மிக ஆழமானது என்றாலும் வெளித்தோற்றத்திலும் இசை பற்றிய சிந்தனைகளிலுமே அவர் மிக நவீனமானவர். சிறு வயதில் மைக்கேல் ஜாக்சனின் இசை, நடனம் மற்றும் தலைமுடி ஸ்டைலால் ஈர்க்கப்பட்டவர். நெமிசிஸ், ரூட்ஸ் போன்ற இசைக்குழுக்களை வாசித்துக் கொண்டிருந்த போது ரஹ்மான் அணிந்த உடைகள், கூலிங் கிளாஸ், ஹேர் ஸ்டைல் எல்லாமே ஒரு பாப் பாடகர் போலவே இருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் வருடம் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி ரோஜா ரிலீஸ். சின்ன சின்ன ஆசை இசை உலகின் தேசிய கீதமானது. புது வெள்ளை மழை, தமிழா தமிழா, காதல் ரோஜாவை போன்ற பாடல்களின் ஒளிப்பதிவு தரமும் டிஜிட்டல் ஒளியும் ரசிகர்களுக்கு புதிய அனுபவத்தை தந்தன. கேசட் வெளியான உடனேயே தேசிய பிரபலமாக மாறினார் Ar ரஹ்மான். அப்போதெல்லாம் இசையமைப்பாளர்கள் ஹார்மோனியத்தை வாசித்தபடிதான் புகைப்படங்களுக்கு போஸ்ட் கொடுப்பார்கள். இளையராஜா கிட்டாருடன் பல சமயங்களில் போஸ்ட் கொடுத்திருக்கிறார். சின்ன சின்ன ஆசை தந்த சின்ன பையன் கையில கீபோர்டுடன் புன்னகைத்து நின்றது புதுசு. அப்போது அவரை ஒன் பிலிம் ஒண்டர் என்று கிண்டல் செய்தவர்கள் பலர். ஆனால் அடுத்தடுத்து வந்த யோதா, இதுதான் ரஹ்மான் இசையமைத்த முதல் படம், மலையாள படம், ரோஜா அல்ல என்கிறார்கள் அவரது தீவிரமான ரசிகர்கள் சிலர். புதிய முகம் போன்ற படங்களின் பாடல்கள் வெரைட்டியும் புதுமையும் காட்டி ஹிட்டாக்கின. தொடர்ந்து தமிழில் ஜென்டில்மேன், தெலுங்குல கேங் மாஸ்டர், சூப்பர் போலீஸ் போன்ற படங்களின் பாடல்களும் ஹிட்டோ ஹிட்டு தாங்க. நான் ஒரு பட அதிசயம் அல்ல, ட்ரெண்ட் செட்டர் என்பதை தன் இசையின் மூலம் உணர்த்தினார் ரஹ்மான். ஒரு தனிப்பட்ட இளமை ரசிகர் பட்டாளமே அவருக்காக உருவாக ஆரம்பித்தது. திடீரென்று ஒரு நாள் அவர் நவீன உடைகள் அணிந்து தலைமுடி காற்றில் பறக்க பாலைவன மணல் மேடுகளில் கையில் தேசிய கொடியின் புயல் போட ஓடி மா துஜே சலாம் வந்தே மாதரம் என்று மகா ஹை பிச்சில் முழங்கியதை பார்த்த ரசிகர்களுக்கு மூச்சடைத்தது. வந்தே மாதரம் பாடலை எப்படி ஒரு ராக் பாப் வீடியோவின் துடிப்புக்கு ஏற்ப பாட முடியுமா என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். சுபி இசை மேதை நஸ்ரத் ஃபதே அலிகான் அந்த ஆல்பத்தில் ஒரு பாடல் பாடினார். அவருடைய மிகப்பெரிய ரசிகரான ரகுமான் அதற்காக பாகிஸ்தான் சென்று அவருடைய பாடலை பதிவு செய்தார். அதை தவிர ஏழு பாடல்களை ரகுமானே அந்த ஆல்பத்தில் பாடியிருந்தது ரசிகர்களுக்கு சர்ப்ரைஸ் ஷாக். ஆனாலும் மற்றொருபுறம் புனிதமான வந்தே மாதரத்தை டெக்னோ இசை மூலம் அவமதித்து விட்டார் அவர் என்று வழக்கு போடப்பட்டது. அது வந்தே மாதரம் இல்ல, வந்து ஏமாத்திரம் சொல்லி எழுதினார் சுப்புடு. வழக்கத்திலிருந்து ரகுமான் விடுபட்டாலுமே அவர் மனதை அந்த விமர்சனங்கள் கடுமையாக பாதித்தன. மிக இளம் வயதிலேயே பல பிரச்சனைகளை எதிர்கொண்ட ரகுமானுக்கு வெற்றிகள் குவிந்த போதும் எதிர்பாராத திசைகளிலிருந்து புறப்பட்டு வந்த விமர்சனங்களை எதிர்கொள்ள சற்று தடுமாறினார். வந்தே மாதரம் ஆல்பம் மூலமா இந்து பாடலை அவமதிக்கிறார் என்று இந்து மத அடிப்படைவாதிகளிடம் இருந்தும் ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு இந்து பாடலை மேன்மைப்படுத்தி பிரபலப்படுத்தி விட்டார் என்று முஸ்லீம் அடிப்படைவாதிகளிடமிருந்து ஒரே நேரத்தில் கண்டனங்கள் எழுந்தது வினோதம்தான். அப்போது தீவிரவாதிகளிடமிருந்து அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொல்லி அரசாங்கம் பாதுகாப்பு அளித்தது. இதெல்லாம் சேர்ந்து ரகுமானை மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்கின. அப்போது அவர் மனம் திறந்து பேசினார். கடவுளும் மதமும் ஒருவரின் தனிப்பட்ட விஷயம். மசூதியோ கோயிலோ சர்ச்சோ அது மனசுக்குள்ளே தான் இருக்கு. ஆனா அது இப்போ பெரிய அரசியல் ஆயிடுச்சு. என் பின்னாலேயே செக்யூரிட்டி போலீஸ்காரர் இருக்கிறது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. சக மனிதன் மேலான நம்பிக்கையே அது கலைச்சு போடுது. தீவிரவாதிகள் மூலமா என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி எனக்கு அரசாங்கமே பாதுகாப்பு தரும்போது நான் தீவிரவாத இயக்கங்களுக்கு பணம் கொடுக்கிறேன் வர வதந்தி வேடிக்கையா இருக்கு. இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன்னு பிரிஞ்சு பார்க்கலாமே. எல்லா சேவை அமைப்புகளுமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவுறேன். அதெல்லாம் ரொம்ப சின்ன நிதி. அதை வச்சு எந்த தீவிரவாதியாலும் ஆயுதங்கள் வாங்க முடியாது. அப்போது ரகுமான் தொடர்ந்து எழுந்த மற்றொரு வதந்தி தனக்கு நெருக்கமானவர்களை அவர் இஸ்லாம் மதத்துக்கு மாறும்படி வற்புறுத்துகிறார் என்பது. புன்னகைத்தபடி அந்த விமர்சனத்தையும் ஒதுக்கி தள்ளினார் ரகுமான். நோயல் தர் சிவகுமார் சிவமணின்னு என்னை சுற்றி இருக்கிறவங்கள பாருங்க. நான் மதம் பற்றி அவங்க கிட்ட பேசினது கூட கிடையாது. எனக்கு மதம், அவங்களுக்கு அவங்க மதம், that's all. ஒரு வழியாக ரகுமானின் பற்றிய அந்த ஆரம்ப கால விமர்சனங்களை பொறாமையால் பரப்பவிட்ட விபரீத வதந்திகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்தன. வீண் வதந்திகளை பரப்பிய வீணர்களின் வாயை மூட செய்தன ரகுமானின் பிரம்மாண்டமான தொடர் வெற்றிகள். அடுத்த வீடியோவில் இவரை பற்றி மிச்ச விஷயங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.